kanyakumari யில் திருவள்ளுவர் சிலையை நிறுவ வேண்டும் என்று கனவு கண்டவர் ஒரு மராத்திக்காரர். ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே விவேகானந்த சிலையை kanyakumari கடல் பாறையில் நிறுவி முடித்ததும் அதன் அருகே இருந்த சிறிய பாறை ஒன்றில் திருவள்ளுவருக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று ஏக்நாத் ரானடே கனவு கண்டார். thirukural இன் மீது மராத்திக்காரரான ஏக்நாத் ரானடே அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார். ஆனால் ஒவ்வொரு முறை ஆட்சி போனாலும் அதை விடாமுயற்சியுடன் தொடர்ந்து நனவாக்கியவர் கலைஞர் கருணாநிதிதான். 1975 ஏக்நாத் ரானடே அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியை வரைபடத்துடன் அணுகினார். அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் 1975 டிசம்பர் மாதம் திருவள்ளுவர் திட்டத்தை அறிவித்தார். ஆனால் சில நாளில் ஆட்சி கலைக்கப்பட்டது. எனவே திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. மீண்டும் ஏக்நாத் ரானடே 1979 mgr முதலமைச்சராக இருந்தபோது அப்போதைய கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி மூலமாக திருவள்ளுவர் சிலை திட்டம் மீண்டும் தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட mgr ஏப்ரல் 1979 இந்திய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாயை தமிழகத்துக்கு அழைத்து திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். அவ்விழாவில் பேசிய mgr 40 அடி உயர தாமரை பீடத்தின் மீது 30 அடி சிலை 4 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்றார். 13 ஆண்டுகளுக்கு பிறகு 1989 மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் 1990-91 திருவள்ளுவர் சிலை திட்டத்தின்படி 120 அடியாக திட்டமிட்டதை 133 அதிகாரத்துக்கு 133 அடி உயரம் என கலைஞர் மாற்றி அமைத்தார். thirukural இல் 38 அதிகாரங்கள் அறம் பற்றி இருப்பதால் ஆதார பீடம் 38 அடியும் மீதமுள்ள 95 அதிகாரங்கள் பொருள் இன்பம் பற்றி இருப்பதால் 95 அடி உயர சிலை என்று முடிவு செய்தார் கலைஞர். 1990 செப்டம்பர் 6 திருவள்ளுவர் சிலை பணியை துவக்கி வைத்தார் கலைஞர். 1996ஆம் ஆண்டு கலைஞர் மீண்டும் முதலமைச்சரானதும் கலைஞரின் அயராத முன்னெடுப்பில் சிற்பி கணபதி ஸ்தபதியினால் வடிவமைக்கப்பட்டு 2000 ஜனவரி முதல் நாள் கலைஞர் கருணாநிதி kanyakumari யில் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தபோது கலை விமர்சகர் இந்திரன் தமிழக அரசுக்காக அமைத்த 133 நவீன ஓவியர்களின் 133 அதிகாரங்களுக்கான மாபெரும் ஓவிய கண்காட்சியையும் அவர் திறந்து வைத்தார். இப்படியாகத்தான் ஒரு கலை வரலாறாக இன்று நின்று கொண்டிருக்கும் kanyakumari யின் திருவள்ளுவர் சிலை 25 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் உயர்ந்து நிற்கிறது.